இந்தியாவில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் ஒவ்வொரு ஆண்டும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். HPV நோய் தொற்றில் இருந்து தற்காத்துக் கொள்ள 9 முதல் 14 வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கு தடுப்பூசி செலுத்துவது அவசியம் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
HPV virus நோய் தொற்றினால் ஏற்படும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், ஆண்குறி புற்றுநோய் மற்றும் ஆசனவாய் புற்றுநோய்களிலிருந்து தற்காத்துக் கொள்வது குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் சென்னையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. நாடு முழுவதுமிருந்து பல்வேறு மருத்துவர்கள் பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்தியாவில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் ஆண்டுதோறும் 1,23,000 பெண்கள் பாதிக்கப்படுவதாகவும் சுமார் 70,000 பெண்கள் இறப்பதாகவும் தெரிவித்தனர்.
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்பு வேக்சின் அது கண்டிப்பாக வந்து எல்லாருமே போட்டுக்கணும். முக்கியமாக வந்து குழந்தைங்க போட்டுக்கணும், 9 to 14 years. இப்போ எல்லா பேரண்ட்ஸ்க்குமே ஒரே பயம், எங்கள் வயசானவங்க போட்டுட்டா கூட பரவாயில்ல, சின்ன குழந்தைக்கு போய் கேன்சர் அது இதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னுவாங்க. இது வராமல் தடுக்கக்கூடிய ஒரு வேக்சின்னு. இந்த ஹெச்பிவின்னு ஒரு வைரஸ் மூலமாக பரவுற இந்த புற்றுநோயை வந்து கேன்சராக மாறுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆகும்.
அறிகுறியே இல்லாமல் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதால் ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு முன்னெச்சரிக்கையாக தடுப்பூசி செலுத்த பெற்றோர் முன்வர வேண்டும் என்கின்றனர் மருத்துவர்கள்.
இந்த கிருமி பெண்களில் மட்டும் இல்லை, ஆண்களுக்கான புற்றுநோய்க்கும் காரணமாக இருக்குது. பெண்களில் எப்படி நம்ம கருப்பை வாய், வெஜைனா, பெண் உறுப்பு, ஆசனவாய், ஓரல் த்ரோட் கேன்சர் காரணம்னு சொன்னோமோ, அதே மாதிரி ஆண்களில் ஆணுறுப்பு, ஆசனவாய், த்ரோட் கேன்சருக்கும் இது காரணமாக இருக்குது. அதனால் பெண்களுக்கு போடுறது எந்த அளவுக்கு அவசியமாக இருக்கும், அதே அளவுக்கு பாய்ஸ்க்கும் இந்த வேக்சினேஷன் போடுறது அவசியமாக இருக்குது.
திருமணமான பெண்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக கர்ப்பப்பை வாய் பரிசோதனை செய்து கொள்வது அவசியம் என்கின்றனர் புற்றுநோய் மருத்துவர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.